ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு நான் வந்து டின்னருக்கு வந்து இடியாப்பம் தான் புளியலான்னு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்துட்டு வீட்டில் அரைச்ச மாவு தான் வந்துட்டு எடுத்திருக்கேன். அதான் நல்லா சாஃப்டாக வரும். கடையில் வாங்கின மாவு வந்து சாஃப்டாக இருக்காது. நான் வந்து தண்ணி நல்லா காய வச்சு இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா இந்த அளவுக்கு வந்து சாஃப்டாக வந்துட்டு எடுத்திருக்கேன். எந்த அளவுக்கு மாவு வந்து சாஃப்டாக எடுத்திருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து இடியாப்பமும் நல்லா சாஃப்டாக வரும். நான் வந்து மரக்கட்டையில் இருக்கும்ல இடியாப்பம் புளியிறது, நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு தெரில, அதில் தான் நான் யூஸ் பண்ணுவேன். அதுதான் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வச்சு லேஸ் லேஸாக வந்துட்டு அந்த இட்லி சட்டிலேயே நல்லா வேக வச்சுக்குவேன். ஒரு டென் மினிட்ஸ் நல்லா வேக வச்சோம்னா சூப்பரான இடியாப்பம் வந்து ரெடி ஆயிரும். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அதனால் வீட்டில் வந்து மாவு வந்துட்டு அரைச்சிக்கோங்க. உங்களுக்கு மாவு எவ்வளோ அளவு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுவுமே சொல்கிறேன். இப்போ வந்து இடியாப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு வந்துட்டு இடியாப்பம் எனக்கு வந்து சாஃப்டாக இருக்குன்னு. இதுக்கு வந்து ஊற்றி சாப்பிட்றதுக்கு வந்து தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்லாம், இந்த சூப்பும் ஊற்றி சாப்பிட்லாம். இன்றைக்கி வந்து நான் தேங்காய் பாலும் நாட்டு சர்க்கரை தான் ஊற்றி சாப்பிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.